வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் விஜயா கம்பைன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. விஜயா கம்பைன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு பொங்கல் திருநாளில் ஜனவரி 14, 1965ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை கேசினோ, பிராட்வே, மேகலா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்று மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் ரீல் 20 ரீல். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் 183 நிமிடங்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் திரைக்கதை வசனம் பி.கே. சக்தி கிருஷ்ணசாமி. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் தயாரிப்பு விஜயா கம்பைன்ஸ் நாகிரெட்டி சக்கரபாணி அவர்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் இயக்கம் சாணக்கியா. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் பாடல்கள் ஆறு பாடல்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் இசை அமைத்தவர்கள் எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் பாடல்கள் எழுதியவர்கள் கவிஞர் வாலி, ஆலங்குடி சோமு. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் பாடல்கள் பாடியவர்கள் டி.எம். சௌந்தரராஜன், பி. சுசீலா, எல்.ஆர். ஈஸ்வரி மற்றும் பலர். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் எம்.என். நம்பியார், எஸ்.வி. ரங்காராவ், நாகேஷ், தங்கவேலு. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் அபிநய சரஸ்வதி, பி. சரோஜா தேவி, ரத்னா, சீதாலட்சுமி, பண்டரிபாய், பேபி ஷகிலா, மாதவி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தை தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான நிறுவனமான விஜயா வாகினி கம்பைன்ஸ் நிறுவனத்தின் 77ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி வாழ்த்துக்களையும், எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், 77ஆம் ஆண்டு விஜயா கம்பைன்ஸ் நிறுவனத்தின் இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் சிறப்பு பதிவுகள் தொடரும். மக்கள் திலகம் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும். மக்கள் திலகம் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
மாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.